Welcome to Selvi Samayal. செல்வி சமையலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான லெஸி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப வெயில் காலத்துக்கு குளு குளுன்னு இருக்கக்கூடியதுங்க. ரொம்ப குயிக்காகவும் ரெடி பண்ணக்கூடியது. வாங்க இப்போ நம்ம இந்த லெஸி செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி ஒரு ஆள் குடிக்கிற அளவுக்கு செஞ்சு காமிக்கிறேன். 1/2 கப் கெட்டி தயிர் எடுத்திருக்கேங்க, 250 ml கப்பால். 1/4 கப் சர்க்கரை, 2லேருந்து 3 பாதாம் பருப்பு போதும். நான் 6 பாதாம் பருப்பு வச்சுருக்கேங்க. 250 ml cooling water. உங்கள்கிட்ட ஐஸ் க்யூப் இருந்தால் நீங்கள் 5லேருந்து 6 ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு பிளெண்டர் எடுத்துக்கலாம். பிளெண்டரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கெட்டியான தயிர் புளிக்காமல் இருக்கணுங்க. 1/2 கப் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண பிறகு 4 ஸ்பூன் சுகர், நான் ஒயிட் சுகர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் ப்ரௌன் சுகர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி 250 ml cooling water use பண்ணிக்கிறேன். நீங்கள் ஐஸ் க்யூப் வேணாலும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வாசனை தேவைன்னா நீங்கள் ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் ஏலக்காய் எப்பொழுதும் சேர்க்க மாட்டாங்க. இப்போ சில பேர் சேர்க்குறாங்க. நான் ஆனால் ஏலக்காய் சேர்க்காம தாங்க அரைச்சி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா நுரைக்க நுரைக்க சூப்பராக வந்திருக்கு நமக்கு லெஸ்ஸிங்க. இதை இப்போ நம்ம ஒரு கிளாஸுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. வெயில் காலத்தில் குடிச்சிங்கன்னா உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாக்கக்கூடியதுங்க இந்த லெஸி. இப்போ நமக்கு சூப்பரான லெஸி வந்து தயாராகிடுச்சிங்க. இதில் கார்னிஷுக்காக நான் பாதாம் பருப்பை ஸ்லைஸ் பண்ணி வைக்கிறேங்க. இது ஆப்ஷனல் மட்டும்தான், நீங்கள் வைக்கணும்னு கட்டாயம்லாம் கிடையாது. இதே மாதிரி நான் லெஸி வீட்டில் செஞ்சு குடிச்சு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.